கடைக்காரர் மளிகை கடைக்காரர் உள்ளே வச்சுக்கிற பெட்டிக்கு என்னென்னு பேர் கல்லா பெட்டின்னு பேர் அந்த காசு வாங்கி அது போடும் அப்போ தான் நான் நினச்சிக்குவேன் கல்லாமல் இருந்தால் தான் காசு வரும் அதுக்கு பேரே கல்லா பெட்டின்னு வச்சுக்கிறோம் அது செல்வம் என்பது யாருக்கிட்ட இருக்கிறதுன்றதுக்காக இல்லை அது எல்லார்கிட்டையும் இருக்குன்றது எதுக்காக வச்சானோ தெரில அதுக்கு கல்லா பெட்டின்னு பேர் உலகத்திலே நான் வந்து கடந்த பல ஆண்டுகளாக நம்ம சில ஆண்டுகளாக நடக்கிற மாவட்டந்தோறும் நடக்கிற இந்த புத்தகத் திருவிழாவுக்கு பயணித்து வருகிறேன் முதன் முதலாக மதுரை மண்ணில்தான் தான் தானப்பெட்டி என்ற ஒரு புதிய சகாப்தத்தை பார்த்தேன் மதுரை நாளே ஒரு கலை பூமி பல கலைஞர்களை உருவாக்கி தந்திருக்கிற மிகப்பெரிய அற்புதமான சக்தியும் வல்லமையும் வாய்ந்த ஒரு பூமி இந்த பூமி எங்கள் இலக்கிய துறையிலே இதுவரையில் ஏன் வள்ளுவர் தோன்றிய காலத்திலிருந்து வாழுகின்ற கவிஞர்கள் வாழுகிற காலம் வரையில் தமிழ் இலக்கிய உலகத்திற்கு ஒருவருக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுக்கப்பட்டது என்றால் மூத்த தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களுக்குத்தான் அந்த பத்மஸ்ரீ விருதை வழங்கப்பட்டிருக்கிறது அவர்தான் முதல் அந்த விருதை பெற்ற பெருமைக்குரியவர் அதே மாதிரி கலை உலக ஜாம்பவான்கள் இலக்கிய உலக ஜாம்பவான்கள் உலகனா உலகம் முழுவதும் பயணித்து வருகிற சீரியல் சீரியலாகட்டும் திரைப்படமாகட்டும் பேராசிரியர் ஞான சம்பந்தம் இல்லையா பெரிய விஷயம் அதெல்லாம் அதாவது ஒரு வாதம் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்பதை உலகத்திற்கே பட்டிமன்ற உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த வாத திறமையை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று கற்றுக்கொடுத்த ஒரு ஆசானாகவே நம்முடைய பட்டிமன்ற ராஜா அவர்கள் இந்த மண்ணிலே பெருமை பெற்று ஒரு உலகம் முழுவதும் இந்த மதுரையை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும் இந்த கலை பூமியிலே இருநூற்றி முப்பத்தி நாலு புத்தக அரங்கங்களை வைத்து இந்த பத்து நாட்களாக பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் பார்வையிட மட்டுமல்ல படிப்பதற்காக அதை பெற்று செல்லுகிற பெருமிதத்தையும் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெறுகிற இந்த விழாவை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருவாய்த்துறை அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை கொண்டு இவ்வளோ நேரமும் நேரம் கடந்தாலும் உட்காந்து கேட்குறீங்கள உங்கள் வைராக்கியத்தை நான் வணங்குகிறேன் அதனால்தான் வள்ளலார் அருள் பிரகாஷ வள்ளலார் அன்றைக்கு சொன்னார் தங்கமே அணையார் திருக்கூட்டம்னார் ஒன்று மத இரும்பு பித்தளை அனுப அலுமினியம் தங்கம் எல்லாம் கலந்துருக்கும்போது காய்ச்ச காய்ச்ச முதல்ல அலுமினியம் போயிடுமா அப்புறம் இரும்பு போயிடுமா கடைசியில் தங்கி இருக்கிறதுனால தான் அதுக்கு தங்கம்னே பேர் வந்தது இப்போ போனவங்கள்லாம் நான் அலுமினியம்னு சொல்ல மாட்டேன் இரும்புன்னு சொல்ல மாட்டேன் அதனால் இருந்தாலும் இருந்து இவ்வளவு நிறைவாக கேட்கிற உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களையும் மனமொழிமைகளால் வணங்கி மகிழ்ந்து ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கு நான் மையப்படுத்துகிறேன் கற்பனை ரொம்ப அழகாக பேசுனாங்க ஐயா கற்பனை இல்லாத மனுஷன் வாழ முடியாது கற்பனையில் தானே கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறோம் அது கற்பனை நிஜமாவுதான் நிழலாவது தான் அது வேறு விஷயம் இல்லைங்களா அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு வந்து சினிமாவை கூட்டி போனாங்க எப்போன்னு கேட்டிங்கன்னா எனக்கு டிக்கெட்டு கேட்காத வரைக்கும் எங்கள் வீட்டில் கூட்டி போவாங்க எப்போ டிக்கெட்டு கேட்டான்னா சினிமா பார்க்கறதுக்கு தப்புடா பழகண்டான்னு நிறுத்திட்டாங்க காசு கொடுத்துட்டு எனக்கு ஒரு வாங்கணும் வாங்கணுமில்ல அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது விட்டலாச்சாரியா படம் ஒன்று வரும் தெரியுமா உங்களை ஞாபகப்படுத்தி பாருங்கள் விட்டலாச்சாரியா படத்தில் நடிக்கிற கதாநாயகன் காசை கரெக்டாக கேட்டான்னு வச்சுங்க ஒன்று ஒரு பதிலும் சொல்ல மாட்டார் விட்டலாச்சாரியா ஒரே ஒரு அவருடைய கற்பனை என்ன வேலை செய்து பாருங்க காசை என்றைக்கு அவன் கராராக கேட்டானோ அன்னைக்கு அவனை குதிரையாக்கிடுவார் இல்லைம்மா சிங்கம் ஆக்கிவிடுவார் நமக்கெல்லாம் என்னன்னா அடுத்து தொடர்ந்து அந்த சிங்கமாக வந்தாலும் அல்லது குதிரையாக வந்தாலும் கதாநாயகனை மனசில் நினச்சிக்கணும் அப்போ எப்போ சமாதானத்துக்கு வரானோ மறுபடியும் அவனை கொண்டாந்து மறுபடியும் சிங்கத்திலிருந்து அவன் மீண்ட மாதிரி காட்டுவார் என்ன உத்தி பாருங்க இதுக்கு இல்லை காலங்காலமாக கற்பனை ஊற்றி இருக்குது சார் நிறைய பேர் இந்த கூட்டத்தில் இருந்து உட்காரும்போதே செல் வச்சுருப்பாங்க கையில் இதை வந்துட்டேன்னு எழுந்து போவாங்க யாருமே அவனை கூப்பிடல சார் எழுந்து போகிறதுக்கு ஒரு ஆயுதமாக கருவியாக இப்போ அது பயன்படுது எல்லாமே ஒரு பா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கற்பனை தான் ஆனால் மனுஷனுக்கு இருக்கிற கற்பனை இருக்குது கொஞ்சம் அளவு கடந்த கற்பனையா தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான் மடிப்பாக்கத்தில் இருக்கிற டாக்டர் நல்ல டாக்டராக இங்கே கம்பேரிங் பண்ணாமா கூட டாக்டர்னு கேள்விப்பட்டேன் அப்படியாம் உண்மையிலேயே ஒரு மருத்துவர் தமிழுக்கு வாய்த்த மருத்துவராக இருக்கிறதுன்றது பெரிய விஷயம் பாராட்டணும் சார் இல்லை பேஷண்ட்டெல்லாம் தப்பிச்சான் தப்பான்னு நினைக்காதம்மா தம்பி எங்கே அந்த தம்பி நல்லா பண்ணாங்க ரெண்டு பேர் ரெண்டு பிள்ளைகளும் ஒரு நல்ல கைத்தட்டில் கொடுங்க இங்க பத்து நாளாக இதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கணும் சார் இதில் ஒரு ஆர்வம் இல்லைன்னா ஒரு இன்வால்மெண்ட் இல்லைன்னு வச்சிங்களா எதுவுமே வார்த்தைகளே வராது மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த பிள்ளைகள் செய்கிறாங்க அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தமிழுக்கு கிடைத்திருக்கிற ஒரு தவமாக அந்த பிள்ளைகள்னால் நல்லா இருக்கணும் சந்தோஷமாக இருங்க மகிழ்ச்சியாக இருங்க அப்படி அவங்களையும் வாழ்த்திட்டு ஏன் இதை நான் நினைவுபடுத்துகிறேன் தாம்பரத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான் எங்கே போய் காட்டுறதுன்னு மடிப்பாகத்தில் டாக்டருக்கு நல்ல டாக்டராக என் பேரை சொல்லு டோக்கன்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும் கூட்டம் நிறையா இருக்கும் என் பேரை சொல்லு சீக்கிரம் பார்த்துருவாருன்னு சரின்னு வேகமாக போனான் சார் அரை மணி நேரத்தில் வந்துட்டான் அதுக்குள்ளேடாக பார்த்துட்டேன் என்ன கோயும் போய் அனுப்பின பற்றியா உன்னை நான் என்னான்னு சொல்கிறது உன்னை கோச்சிக்கவும் முடியல ஏன்டா நல்ல டாக்டர் தானே அவர்கிட்ட தான் நான் அனுப்பினேன் நீ வேறு ஒன்று நான் உள்ளே நுழையும் போதே அவர் அந்த ஹாஸ்பிட்டலாண்ட போய் நிற்கிறேன் வீட்டாண்ட மேலே போகும் வழின்னு போர்டு வச்சுக்கிறாரு எனக்கு சென்டிமெண்ட்டாகவே பார்த்துட்டு அது அதிர்ச்சி ஆகி போச்சு நான் சொன்னேன் கீழே கிளினிக் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுக்கிறாரா அதுக்காக மேலே ஸ்டெப்பில் போகணுதுக்காக மேலே போகும் வழின்னு தமிழில் வச்சுக்கிறாரு இதில் என்னடா தப்புன்னு அதையும் நான் தான் நான் ஸ்டெப் ஏறி மேலே போனேன் அங்கே போனால் டாக்டர் வைகுண்டம்னு இருக்குது போர்டு அதனால் மேலே போகும் வழி டாக்டர் வைகுண்டம் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன் நீ இதை நமக்கு சென்டிமெண்ட்டாக சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் நான் இப்படியா கற்பனை பண்ணுறது உலகத்தில் மனுஷனுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லை ஒரே ஒரு செய்தியாக இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற பிரசாதம் எவ்வளவோ இருக்குது அதில் ஒன்று தான் சிரிப்பு என்பது இறைவன் நமக்கு தந்த மிகப்பெரிய சொத்து இந்த மாவட்ட வருவாய் துறையும் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி வருவாய் வருவாய்த்துறை கல்வித்துறை எல்லாம் சேர்ந்து பப்பாச்சி அமைப்பை சார்ந்த என் அண்ணன் முருகன் உள்ளிட்ட அத்தனை பேரும் இணைந்து இதை சிறப்பாக செயல்படுறாங்கன்னா உண்மையிலேயே தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது புத்தகத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது உண்மை அது பல இடங்களில் நான் பார்க்குறேன் முதன் முதலாக இந்த மண்ணில் வீட்டில் வீட்டுக்குள்ளேயே ஒரு லைப்ரரி கொண்டு வரணும்னு அது நினைச்சே மட்டும் இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கின ஒரு ஒரே ஒருவர் முதன் முதலாக தொடங்கினவர் மூதறிஞர் ராஜாஜி அவர் தான் முதல் முதலாக வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கினார் இந்த நாட் தமிழ்நாட்டிலே பக்கத்தில் இன்னொரு வீட்டை கட்டினார் ஒருவர் தெரியுமா தான் வாழ்கிற வீட்டுக்கு பக்கத்திலேயே புத்தகங்களுக்கு ஒரு தனி வீடு கட்டியவர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்பதுதான் இந்திய திருநாட்டின் வரலாறு எவ்வளோ பெரிய மேதைகள் இருக்கிற மண்ணை அந்த மண்ணு பேரஞர் அண்ணா அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நூலகத்துக்கு உள்ளே நுழைந்து விட்டால் அவர்கள் எப்போ வெளியே வரும் அந்த வந்த பிறகுதான் இந்த நூலகமே மூடப்படும் அப்படின்னா அவங்க சிந்தனை பயணம் எப்படி இருந்தது புத்தகத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப சிறப்பானது ஏன்னா நம்ம வந்து மனிதனுக்கு ரெண்டு பசி ஒன்று அறிவு பசி இன்னொன்று அடிவயிற்று பசி அடிவயிற்று பசிக்கு உணவு என்றால் அறிவு பசிக்கு புத்தகம் நீங்கள் வாசிக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஒரு உருவாக்கிக்கிட்டோம்னா உண்மையிலேயே அந்த புத்தகத்தை நம்ம கீழே வைக்க மனமே வராது அடுத்த புத்தகம் அடுத்த புத்தகம் என்று தேடல் வந்துக்கிட்டே இருக்கும் எந்த மனிதன் தேடுகிறானோ தேடுகிற மனிதனைத்தான் உலகமும் தேடும் என்பதுதான் பொன்மொழி என்றால் நம்முடைய பிள்ளைகளை தேடுவதற்கான ஆயத்தப்படுத்துவதிலே நாம் தயாராக இருக்கணும் சும்மா எல்லாம் வாங்கிக் கொடுத்தா அவன் நம்ம கண்ணு படிக்க வச்சு அவன் தப்பு தப்பாக கொண்டு தான் படிப்பான் இருந்தாலும் அதனை ஊக்கப்படுத்தினுன்னு வச்சுங்க நிறைய புத்தகங்களை வாசிக்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு வாசிக்க வாசிக்க அவனை பற்றிய வரலாறுகளை இந்த உலகமே வாசிக்கப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய பெருமையை அவன் பெறுவான் அதனால் இந்த வாசிப்பு பழக்கத்தை இந்த புத்தக திருவிழாக்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் அதை உருவாக்கி மிகப்பெரிய சிறப்பில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது உண்மையிலே கற்பனை என்பது ஐயா சொன்னதில் நான் முழுமையாக வரவேற்கிறேன் அது இல்லைன்னா நம்மால் எதுவுமே வாழ்க்கையே கிடையாது என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன் அவன் கற்பனையாக நிறையா எழுதுவான் சார் இன்னொரு செய்தி உங்களுக்கு நான் அன்பாக சொல்கிறேன் நிறைய பெற்றோர்களாக இருக்கிறீங்க இன்றைக்கும் ஒரு தர்மம் உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்ணால் தான் இருக்கிறது என்பதிலே நம்பிக்கை உடையவன் நான் அது தாய் வடிவத்திலே தாரம் வடிவத்திலே சகோதரி வடிவத்திலே வகுப்பறைக்குள்ளே நீங்கள் பாருங்கள் என் வீட்டுக்குள்ளேயே பாருங்களேன் நீங்கள் அந்த அழகாக ரசிக்கணும் சார் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க ஒரு மரப்பாச்சி பொம் மரத்தால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மையை கையில் வாங்கி கூட டெய்லர் வெட்டி போட்ட துண்டு துணியை எடுத்து அதுக்கு ஒரு மராப்பு போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த குடும்பத்தில் ஃபேமிலி மெம்பராக்கி அதோட டெய் டெய்லி விளையாடும் சார் நம்மளுக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க பத்து நிமிஷத்தில் பாட்டு பார்ட்டாக பிரித்து வைப்போம் ஆமாம் சார் அது இந்த எல்லாம் பாட்டு பார்ட்டாக விற்கிற மாதிரி தான் வச்சுருப்போம் ஆனால் ஒரு மெரட்டு மிரட்டினீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் செட் பண்ணிவிடுவான் இது அவனுக்கு இயல்பு